ஆம்பளை சட்டி போட்டு வந்தானா சட்டி போடாம வந்தாலும் இப்போ பண்றதுதான் உன் வேலையா? போய் எங்க வேணாலும் சொல்லு. உடனே நான் அந்த மாதிரி சட்டி போட்டு வரியா சட்டி போடாம வரியான்னு கேட்டேனாக்க நாலு பேருக்கு சொன்னேனாக்கா காரி துப்ப மாட்டேன், அவனுக்கு இது வேணாம்.
என்னடா என்னடா, ஏன் அடிக்க வந்த? ஏன் அடிக்க வந்த? சாட்சி வரடி, சாட்சி வரடி.
நான் சாட்சி தான் கொண்டு
என்ன அடிக்க வர? செருப்பா அடிக்க வர?
நான் சட்டி போட்டா என்னங்க, போடாட்டி எனக்கு என்னங்க? சட்டி இருக்கா இல்லையாங்கிறத இவன் ஏங்க ஆராய்ச்சி பண்றா? போய் கம்ப்ளைண்ட் கொடு போலீஸ்ல. உன் யோகியதை தெரிஞ்சு போச்சு. குடு, போய் குடு, போய் குடு. படிச்ச எல்லாம் எடுக்காதடி, செல்ல எடுக்காதடி, போடி. புருஷன் வந்து கம்ப்ளைண்ட் கொடு. போ. வா, தூக்கி உடச்சிருவேன் அம்மா சொல்லிவிட்டேன். நான்
ஆம்பளை எப்படி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வர்றாங்கிறத பாக்கறது தான் உன் வேலையா? போய் எங்க வேணும்னாலும் சொல்லு என்று ஆவேசமாக பேசிக்கொண்டே பேராசிரியை ராதாவை ஆக்ரோஷமாக அடிக்க பாய்ந்த சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரி வேதியியல் துறை தலைவர் நடராஜனின் பரபரப்பு வீடியோதான் இது.
ஆம்பளை சட்டி போட்டு வந்தானா சட்டி போடாம வந்தாலும் இப்ப பண்றதுதான் உன் வேலையா? போய் எங்க வேணாலும் சொல்லு. உடனே நான் அந்த மாதிரி சட்டி போட்டு வரியா சட்டி போடாம வரியான்னு கேட்டேனாக்க நாலு பேருக்கு சொன்னேனாக்கா காரி துப்ப மாட்டேன், அவனுக்கு இது வேணாம்.
என்னடா என்னடா, ஏன் அடிக்க வந்த? ஏன் அடிக்க வந்த? சாட்சி வரடி, சாட்சி வரடி.
நான் சாட்சி தான் கொண்டு வா.
என்ன அடிக்க வர? செருப்பா அடிக்க வர? என்னடா அடி அடி, வா அடி அடி.
கலெக்டர் அடிச்சு செருப்பால அடிச்சு ஏன் இப்படி பிடிச்சேனா பிடிச்சி இல்லை எதுக்கு கிளாஸ்ல போய் பிள்ளைகள்கிட்ட நான் சட்டியை போடாம, நான் சட்டி போடாம வர்றேன்னு எதுக்குடி நீ சொன்ன?
அப்புறம் இந்த ஆள் இல்லாம அடிக்க வரல, நான் அவர் வச்சது பத்தி அடி யாரும் இல்ல, நம்ம மட்டும் இருக்கமா அடிக்க வர்றாரு.
ஏண்டி இதான் உன் வேலை, இதுக்கு தான் கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்தா உனக்கு அறிவு இருக்கா? படிச்சுட்டு வரியா சொல்லு, எனக்கு சொல்லு, படிச்சுட்டு வரியா அறிவு இருக்கா? நீ சம்பளம் என்னை போட்டா அடிச்சு நான் அடிச்சு விடுவேன், என்னை போட்டா அடிச்சு நான் அடிச்சு விடுவேன், போட்டா எடுத்து நான் அடிப்பேன்.
நீ டீ கூப்பிட்ட, நீ அடிடா, அடி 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 அடி.
நான் சட்டி போட்டா என்னங்க, போடாட்டி எனக்கு என்னங்க? சட்டி இருக்கா இல்லையாங்கிறத இவன் ஏங்க ஆராய்ச்சி பண்றா? உங்களுக்கு என்ன தெரியும்? புருஷன் சட்டி போட்டுருக்கானா இல்லையான்னு பாக்குறேன். எப்படிங்க நான் வேலை பார்க்கறது? பிள்ளைகள்ட்ட போய் பாடம் எடுக்கணும், எப்படிங்க நான் வேலை பார்க்கறது? அதுக்காக ஒரு நேரம் நான் போட்டா எடுக்கிறேன். எப்படி இருந்துச்சு?
இன்னும் போதும், போலீஸ்ல கொண்டு போறது.
வாதி எங்க வேணாலும் நான் ரெடியா இருக்கேன். நீ பண்ண ஆட்டத்துக்கு நான் எங்க வேணாலும் கூப்பிடு கேட்கறேன். நீ வந்து நான் எந்த ட்ரெயின்ல வந்து நான் டிக்கெட் எடுக்காம பயணம் செஞ்சேன் அப்படிங்கறத வந்து ப்ரூவ் பண்ணடி போடி. நீ சட்டி இல்லாம ஸ்டூடெண்ட் கிட்ட நான் வரேன் அப்படின்னு சொன்னதுக்கே உன்னை நான் என்ன பண்ணியிருக்கணும்? நான் படிச்சதுனால அடங்கி போயிருக்கிறேன். படிச்சது முட்டாச்சிருக்கு. செல்ல எடுக்காதடி, செல்ல எடுக்காதடி, போடி. செல்ல செல்ல பிடி பிடி. அதுக்காக உனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல. வேலை பார்க்கறதுக்கு துப்பு செல்ல செல்ல எடுத்து படம் பிடிச்சது. இதுதான் வந்து நீ போய் எடுத்து போய் புருஷன் வந்து கம்ப்ளைண்ட் கொடு. போ. தூக்கி உடச்சிருவேன் அம்மா சொல்லிவிட்டேன். நான் என்ன?
நீ வந்து நில்லு.
ஏன் பயப்படுற? என்ன பயப்படுற? வா.
என் பின்பம் செல்லுல இருந்துச்சு. நான் என்ன பண்றேன் பாரு உன்னை.
தம்பி.
மேலும் அந்த வீடியோவில் துறை தலைவர் நடராஜன் ஆவேசமாகி கிளாஸ்ல போய் பொண்ணுங்க கிட்ட நான் அண்டர்வேர் போடுறதில்லைன்னு எதுக்குடி சொன்ன, என்ன போட்டோ எடுத்தனா அடிச்சு புடுவேன் என மீண்டும் அடிக்க பாய்கிறார். இன்னொருவரிடம் பேராசிரியை ராதா வீடியோ எடுப்பதை சுட்டி காண்பித்த நடராஜன், போட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கா இங்க வர்ற, இதே வேலையா போச்சு, பண்றது அத்தனையும் அயோக்கியத்தனம், நான் உள்ள அண்டர்வேர் போட்டிருக்கேன் போடல, இவ ஏங்க ஆராய்ச்சி பண்றா, இத கேட்டா உடனே போட்டோ எடுத்துருவேன்னு மிரட்டுறா, வாடி நான் எங்க வேணாலும் ரெடியா இருக்கேன், நீ பண்ணுன ஆட்டத்துக்கு நீ எங்க போனாலும் கூப்பிடு, நான் எந்த ட்ரெயின்ல டிக்கெட் எடுக்காம வந்தேன்னு ப்ரூஃப் பண்ணிடி, போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு, செல்ல புடிச்சு தூக்கி எறிஞ்சிடுவேன் என்று மிரட்டியபடி மீண்டும் மீண்டும் அடிக்க பாய்கிறார் HOD Natarajan. துறை தலைவர் நடராஜனுக்கும் பேராசிரியை ராதாவுக்கும் அப்படி என்ன பிரச்சனை? பிரியமான தோழியாக இருந்த ராதாவிடம் பிரித்து மேயும் அளவுக்கு டென்ஷன் ஆகி எதிரும் புதிருமாக மாறிய பின்னணி என்ன என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா அரசு கலைக் கல்லூரியில் 3500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். இக்கல்லூரி வேதியியல் துறை தலைவராக பணிபுரிந்து வருபவர் நடராஜன். இவருக்கும் அதே துறையை சேர்ந்த ராதாவுக்கும் ஏகோ பிரச்சனையால் கடந்த 3 ஆண்டுகளாக இருவரும் மாறி மாறி அழகாபுரம் காவல் நிலையத்திலும் கல்லூரி பிரின்சிபாலிடமும் புகார் அளித்து இது தொடர்பான விசாரணை நடந்து வருகிறது. அதாவது ஆரம்பத்தில் துறை தலைவர் நடராஜனும் பேராசிரியை ராதாவும் நல்ல நண்பர்களாக இருந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு முன் இருந்த துறை தலைவர் உடல்நலம் காரணமாகவும் ராதா கொடுத்த நெருக்கடி காரணமாகவும் துறை தலைவர் பதவியிலிருந்து அந்த பதவியில் இருந்து விலகிவிட அந்த துறை தலைவர் பதவிக்கு நடராஜன் வந்துள்ளார். தனது ஆதரவாளரான நடராஜன் வந்ததால் இனி நாம் சொல்வதைத்தான் அவர் கேட்பார் என்கிற ரீதியில் ராதா செயல்பட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து நடராஜனை தனது கைப்பாவை போல நடத்த ஆரம்பித்ததால், நீங்க என்னை விட 7-8 வருஷ ஜூனியர், நீங்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு செயல்பட முடியாது என நடராஜன் கூறிவிட்டதால் இருவருக்குள்ளேயும் ஈகோ யுத்தம் வெடிக்க ஆரம்பித்துள்ளது என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நடராஜனின் உள்ளாடை குறித்து மாணவ மாணவிகளிடம் பேராசிரியை ராதா விமர்சித்ததாகவும் அதற்கு அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ராதாவை அடிக்க பாய்ந்ததாகவும் கூறப்படுகிறது.
இந்த சம்பவத்தை ராதாவே வீடியோ பதிவு எடுத்துள்ளார். அதில், என்ன செருப்பால் அடிப்பியாடா, இந்த வீடியோ ஆதாரம் போதும் என கூறியதும் சண்டையை அதிகப்படுத்திவிடும் விதமாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் துறை தலைவர் பேராசிரியை ஈகோ பிரச்சனையால் ஏற்பட்டிருக்கும் சண்டையால் வேதியியல் துறையில் படிக்கும் மாணவ மாணவிகளின் கல்வி பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கல்லூரி முதல்வர் ஜெயந்திக்கு தெரிய வரவே அவரும் பிரச்சனையை கல்லூரிகள் கல்வி இயக்குநரகத்திற்கு தெரியப்படுத்தியுள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் துறை தலைவரான பேராசிரியர் நடராஜன் பேராசிரியை ராதாவை அடிக்க முற்படும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுகுறித்து குற்றம் சாட்டப்பட்ட காரைக்குடி அழகப்பா கலைக்கல்லூரியின் வேதியியல் துறை தலைவர் நடராஜனிடம் கேட்டபோது, நான் பட்டியலின வகுப்பைச் சேர்ந்தவர், அந்த மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர். நான் படித்து பதவி மூப்பு அடிப்படையில் கல்லூரியின் துறை தலைவர் ஆகிவிட்டேன். இதை மாற்று சமூகத்தைச் சேர்ந்த ராதாவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. என் சாதி ஆதிக்கமுள்ள கல்லூரியில் நீ எப்படி துறைத் தலைவராகி என்னை ஆளலாம் என்கிற ரீதியில் தொடர்ந்து பிரச்சனையில் ஈடுபட்டு வருகிறார். என்னை எதிர்த்துவிட்டு எப்படி நிர்வாகம் செய்கிறாய் என்று பார்க்கிறேன் என பல வழிகளில் மன அழுத்தத்தை கொடுத்து வருகிறார். இதற்கு முன்பு ராதாவின் சாதியைச் சேர்ந்தவர் முதல்வராக இருந்தார். அவர் மூலமும் நேரடியாக நெருக்கடி கொடுத்து என்னை விலகச் சொன்னார். என்னுடைய வேலையை தொடருவேன், உங்களால் முடிந்தால் பார்த்துக் கொள்ளுங்கள் என 4 வருடங்களாக போராடி வருகிறேன். கடைசியாக மாணவர்களிடம் நான் உள்ளாடை அணிவதில்லை என சொல்லிவிட்டார். இது எனக்கு எவ்வளவு மன உளைச்சலை ஏற்படுத்தும்? உங்க துறை தலைவர் ரயிலில் பயணம் செய்யும் போது டிக்கெட் எடுக்காமல் டிடிஆரை ஏமாற்றி கழிப்பறையில் பயணித்ததாகவும் சிறுமைப்படுத்தி சொல்லியிருக்கிறார். இது குறித்து கல்லூரி முதல்வரிடமும் புகார் கூறியுள்ளேன். அவர் கூறியது உறுதியாகிவிட்டது. உடல் காயத்தை விட உள்ள காயம் கொடூரமானது. நான் இந்த நிலையில் சென்று பாடம் எடுத்தால் நான் பாடம் எடுப்பதை கவனிப்பார்களா அல்லது என்னை ஊடுருவி பார்க்க மாட்டார்களா? எனக்கு அது கூச்சத்தை தராதா? இதே கேள்வியை உங்களை பார்த்து கேட்க முடியுமா என்றுதான் கேட்டேன். இதனால்தான் அடிக்கப் போனேன். இதை வீடியோ எடுத்துவிட்டார் என்றார்.
சார் வேற ஒன்றும் இல்லை சார்.
ம்
இப்போ இன்னைக்கு வந்து கொஞ்சம் வீடியோ 2 வீடியோ வந்து வைரல் ஆகி வந்துட்டு அவங்க வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்கல்ல.
ஆமாங்க சார்,
இங்க இவ்வளவு டென்ஷன் ஆகி போறதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல சார்?
இருக்கு, நிச்சயமா இருக்கு சார். இருக்கிறதுனால தானே நான் என்னுடைய பாதுகாப்பு, சுய பாதுகாப்புக்காண்டி தானே நான் அந்த அளவுக்கு கோவப்பட்டிருப்பேன். காரணம் வந்து என்னை வந்து சார், அவங்க வந்து நான் 4 வருஷமா அவங்க வந்து நீ எப்படி கல்லூரி அழகப்பர் கல்லூரியில இனத்தை சார்ந்த எனக்கு எதிராக நீ வந்து எப்படி என்ன நீ ஆள்றது எப்படி அப்படின்னாங்க.
சரி சார்.
நான் ஆளலைங்க, அரசு கொடுத்த பொறுப்பை முறையா என்னுடைய கடமையை செய்யறேன் அப்படின்னு.
ம்.
நான் சொல்றதை கேட்கலன்னா என்னை எதிர்த்துட்டு நீ எப்படி நிர்வாகம் பண்றேன்னு பாக்குறேன்னு பல வழியில எனக்கு வந்து மன அழுத்தத்தை கொடுத்தாங்க.
சரி சார்.
இதுக்கு முன்னாடி இருந்த முதல்வர் பெத்தாலட்சுமின்னு இருந்தாங்க, அவங்க சார்ந்தவங்க.
ம்.
அவங்கள வச்சு நேரடியாவே நீ இந்த இடத்துல துறைத்தலைவரா பதவி வைக்கிறது எனக்கு பிடிக்கல,
ம்.
அதனால நீங்க விலகிக்கிட்டீங்கன்னா நல்லது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நான் அவங்கள்ட்ட நேரா சொன்னேன், நான் இந்த மண்ணினுடைய பூர்வீக குடி, இந்த மண்ணில் எனக்கு என்னுடைய இறையாண்மையை காத்து வாழ்வதற்கு எனக்கு வந்து தகுதி பாதுகாப்பு இல்லை என்னால் இந்த உலகத்தின் எந்த மூலையிலும் என்னால் வாழ்வேன் என்ற நம்பிக்கை இல்லை.
ம். ம்.
அதனால உங்களால முடிஞ்சிச்சுன்னா உங்க அதிகாரத்தை பயன்படுத்தி நீக்கி பாருங்க.
ம்.
எனது கொடுக்கப்பட்ட அரசு, நான் சம்பளம் வாங்குறேன், நான் படிச்சு வந்திருக்கேன், புனிதமான அறப்பணி கல்விப்பணி செய்யறேன், நிர்வாகம் பண்றது வந்து எனக்கு கிடைச்ச பாக்கியம், இதை புறத்தோண்டுதல்னால நான் விலக மாட்டேன்னு சொல்லி 4 வருஷமா போராடிட்டு இருக்கேன்.
சரி சார்.
இந்த அம்மா என்ன செஞ்சுட்டாங்க, வெளியில வகுப்புக்கு போய் தப்பா என்னை பத்தி, அதாவது உங்க HOD வந்து உள்ளார அணியாம, அதாவது ஜட்டி போடாம ஒரு பெண்ணு, அந்த பசங்களோட இது எப்படி அப்படின்னு சொன்னோம்னாக்க, நீ உங்களுக்கு தெரியாதுல்ல, மானிட பருவத்துல வந்து அந்த கல்லூரி பருவம் தான் வந்து ஹார்மோனுடைய சுரப்பெல்லாம் வீச்சா இருக்கும், அவனுடைய மூளை வந்து அதிகமா வேலை செய்யற செயல்திறன் மிக்கது அந்த கல்லூரி பருவத்துல தான்.
ம். ஆமாம்.
அவனுக்கிட்ட போய் பாடம் நடத்துறப்ப வந்து என்னை சிறுமைப்படுத்தணுங்கிற நோக்கத்தோட உங்களுடைய துறைத் தலைவர் வந்து ஜட்டி போடாம பேண்ட் போட்டு வருவாருன்னு சொல்லிட்டாங்க.
சரி சார்.
இது வந்து மனதளவுல எவ்வளவு பெரிய காயப்படுத்துறது என்னைய.
மாணவர்கள் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க சார்?
மாணவர்கள்ட்ட வந்து ஒரு சில மாணவர்கள் சொல்லிட்டாங்க, எல்லாரையும் வச்சு நடந்தது உண்மைதானான்னு கேட்டுருச்சு.
சரி.
அப்போ நான் வந்து இன்னொரு இது என்னன்னாக்க, உங்க துறைத் தலைவர் வந்து ரயில் பெட்டியில வந்து பயணம் செய்யும் போது பயணச்சீட்டு இல்லாம கழிவறையில உட்காந்து டிடியை ஏமாத்திட்டு பயணம் செய்வார்னு என்னை சிறுமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க.
சரி சார்.
இது எல்லாமே என்னுடைய சாதாரண செயல்பாடு, அன்றாட செயல்பாட்டுக்கு எதிராக வந்து சொல்லியிருக்காங்க.
சரி சார்.
இதை நான் பிரின்சிபாலையும் விட்டு விசாரிக்க சொல்லிட்டேன், உறுதியாயிருச்சு.
சரிங்க சார்.
நான் நல்ல முறையில, அம்மா நீங்க ஒரு என்னுடைய எதிர்பாலினத்தவர், உடல் காயத்தை விட உள்ள காயங்கிறது வந்து ரொம்ப கொடூரமானது. நான் இந்த நிலைமையில போய் என் பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தும் போது என் பிள்ளைய நான் நடத்துற பாடத்தை கவனிக்குமா, என்னை ஊடுருவி பார்க்குமா, எனக்கு கூச்சமா இருக்காதா? இதே கல்வியை நான் உங்களை கேட்டேன்னா நீங்க ஒரு குடும்பத்துல பிறந்துட்டு வந்தவங்க, எவ்வளவு அருவருப்பானது, இப்படி எல்லாம் பேசலாமா அப்படின்னு கேட்டேன். இதனுடைய பின்புலம் தான் சார் அந்த அம்மா போட்டோ எடுத்து என்னைய தூண்டி விட்டுட்டு அதாவது நான் அடிக்க போகணும்ல, இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோவமா இது பண்ணிட்டு நான் வந்துட்டேன்.
சரி சார்.
இதை அவங்க வந்து அவங்க பேசுனதெல்லாம் விட்டுவிட்டு என்னை வந்து அடி, என்னை அடி. ஏன் சார், நான் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தாக்க போகும்போது தாக்கலுக்கு உட்படும் போது வந்து தப்பிக்கிறதுக்கு பாப்பானா போட்டோ எடுத்து என்னை அடி அடின்னாக்க.
மேலும் நடராஜன் கூறும்போது, இன்னும் 6 மாதங்களில் பணி ஓய்வு பெற இருக்கிறேன். ஒரு மாணவியை எனக்கு எதிராக தூண்டிவிட்டு நெருக்கடி கொடுக்கிறார்கள். பல விதங்களில் நெருக்கடி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்.
இப்போ கூட ஜூன்ல வந்து ஒரு 2 வருஷமா என்கிட்ட படிச்ச மாணவியை வந்து தவறு அந்த மாதிரி தான். சரி, அந்த மாதிரி பண்ணி அவன் என்னை கொலை மிரட்டலாம் விட்டு அதை கூட அளப்பாங்க நிலையத்துல இதுக்கு அந்த பொண்ணை சம்மந்தப்பட்ட பொண்ணை அந்த பையனை விட்டு விசாரிக்கும் போது அந்த பொண்ணு லைன்ல வந்துச்சு.
ம் ம் ம்
நீங்க போலீஸ்ல வந்து நீ தானமா என் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்க, அவனுக்கு தெரியாது, நீ வந்து குடு அப்படின்னதுக்கு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரமாட்டேன்ருச்சு.
ம் ம்
அந்த பொண்ணை அவங்க 2 பேரும் தூண்டி விட்டு என்ன கொலை மிரட்டல் அந்த இதெல்லாம் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இது பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ம் சரி சார்.
இந்த மாதிரி பல வகையில வந்து என்னை வந்து அச்சுறுத்தல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
சரிங்க சார்.
இப்ப இன்னும் ஒரு 6 மாசம் இருக்கு இந்த கல்வியாண்டோட நான் பணி ஓய்வு பெற போறேன்.
இது தொடர்பாக பேராசிரியை ராதாவிடம் கேட்டபோது, துறை தலைவர் ஆனதும் அனைத்து பேராசிரியர்களிடமும் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்து விட்டார். எல்லோரும் தனக்கு கீழ்தான் இருக்க வேண்டும் என நடந்து கொள்ள ஆரம்பித்தார். நான் அவர் குறித்து மாணவர்களிடம் அப்படி எதுவும் சொல்லவில்லை. அவர் என்னை தாக்க முயற்சித்தது குறித்து கல்லூரி முதல்வரிடம் புகார் அளித்திருக்கிறேன். துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார் என பேராசிரியை ராதா விளக்கம் அளித்தார். இது தொடர்பாக கல்லூரி முதல்வர் ஜெயந்திக்கு தெரியவரவே அவரும் பிரச்சனையை கல்லூரிகள் கல்வி இயக்குநரகத்திற்கு தெரியப்படுத்தியுள்ளார். அது தொடர்பாக விசாரணை நடைபெற இருக்கும் நிலையில் இந்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இருவரையும் பணிமாறுதல் செய்தால் மட்டுமே மாணவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படாது என்பதே கல்லூரி மாணவர்களின் கோரிக்கையாக உள்ளது. கல்லூரியில் கூடா நட்பு கேடாக முடியும் என்பதற்கு வாத்தியார்களும் விதிவிலக்கல்ல. நட்புக்காக செய்தாலும் பழிக்கு பழியாக செய்தாலும் குற்றம் கேடு தரும்.